அப்பாவி அப்பாவின்னு சொல்லாம எப்படி சொல்லுது? ஒரு பயனால் பயன்படுத்தினவனை நீங்க குற்றவாளிங்கிறீங்களே, வித்தவன் எங்க? கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்ன ஒரு நேர்மையால என்னைய ட்ரோல் பண்ணா பயந்துருவேனா? டேய், உனக்கு நான் கேட்கிற கேள்விக்கு எடுத்து வைக்கிற வாதத்துக்கு பதில் இல்லை. இதுக்கும் யாரு அறிஞர் சாக்ரட்டிஸ் சொல்றான், என்ன சொல்றான்? வாதத்தில் தோற்பவன், தர்க்கத்தில் தோற்பவன் அவதூற கையில் எடுப்பான்டான்னு. என் கேள்விக்கு நீ பதில் சொல்ல உனக்கு வக்கு இல்ல, அறிவு இல்லை, உடனே அவதூறுக்கு போயிடுவ. அவன் பயன்படுத்தியிருக்கான் நாட்டுல ரெண்டே பேர் தான் பயன்படுத்தினானா நீ பெரிய உளவு படை வச்சு கண்டுபிடிக்கிற வெங்காயம் நீ விற்கிறதே உன் ஆளுக தான், எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு பேரும் சிக்கிறதுனால புகழ்பெற்ற நடிகர்னால வெளியில செய்தி வருது. ரெண்டு பேரும் சிக்கலைன்னா மறுபடியும் வித்துட்டு தானே இருந்திருப்ப. வித்தவன் எங்க? வித்தவன் எங்க? பதில் எங்க? அப்புறம் இந்த ரெண்டு பேரை உள்ள போட்டீங்க. இதோட அந்த கொக்கைன், கஞ்சா, அபின், குட்கா இதெல்லாம் நின்றுமா? குட்காவோட சட்டசபைக்குள்ள போனார்ல ஐயா stalin, குட்காவை ஒழிக்கணும். ஒரு குவார்டர் போத்தலோட போக வேண்டியதானே, ஏன் போல? ஒரு அரசு சாராய்ச்சி கத்தி வச்சுக்கிட்டு கை கட்டிட்டு போதையின் பாதையில் போகாதீர்கள், உங்கள் அப்பாவாக நின்று கேட்கிறேன். இதெல்லாம் இது அவமானம் இல்லாத போது நான் நான் கல்லுக்கு பேசுறது, இதுக்கு பேசுறது, பாதிக்கப்பட்டவங்க வருங்க. அவன் உண்மையிலே அப்பாவி. அவனை மாதிரி பல ஆயிரம் பேர் இங்க பயன்படுத்திட்டு இருக்கான். அவன் புகழ்பெற்ற நடிகருங்கனால சிக்கிட்டான். அவனை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு செய்தி ஆக்கிட்டு அலையிறீங்க. ஒரு நேர்மையாளர்கள் நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம். ரெண்டே பேர் தானே. ஒரு தங்கச்சியை அரக்கோணத்துல பாதிக்கப்பட்டு ஒரு தங்கச்சி என்னை எது என்னை மாதிரி இருபது பெண்களை சீரழிச்சுட்டான் இவர்கிட்ட இருந்தவன். ஒரு முதல் தகவல் அறிக்கை குற்றப்பதிவு எஃப்ஐஆர் ஆயிருக்கா? ஆயிருக்கா? அதுக்கு பதில் இருக்கா அந்த நாட்டுல? தம்பி ஆம்ஸ்ட்ராங்க கொன்னுட்டாங்க, செத்துட்டாரு. கொன்னவன் யாரு? எதுக்காக கொன்னா? யார் சொல்லி கொன்னா? அந்த செய்தி ஏன் உங்களுக்கு வரல? தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு சுட சொன்னவன் யாரு? மனு கொடுக்க வந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி கொல்ல சொன்னது யாரு? கொடநாட்டுல செத்து போயிட்டான் அஞ்சு பேர், கொன்னது யாரு? செத்தவன் அஞ்சு பேர் தெரியுது, செத்துருக்கான். கொன்னவன் யாரு? கொல்ல சொன்னது யாரு? ஏன் இந்த மாதிரியான கேள்விகள் அப்படி அப்படியே நிக்குது பதில் இல்லாம?